வழக்கு விசாரணை இன்னும் இன்னும் நடக்கும் அப்படின்னு நல்லா தெரியுது. அது மேபி இன்னும் ரெண்டு மாதம் ஆகலாம். அதற்கு பிறகுதான் வந்து இவர்களுடைய தரப்பிலிருந்து, சிபிஐ தரப்பிலிருந்து குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் வரலாம். அவர்கள் யாரையெல்லாம் அதில் சேர்க்கப் போகிறார்கள் அப்படின்னு தெரியல. இது வந்து இந்தியாவில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு பேர் அதிசயம். இது சென்சார் போர்டு என்று ஒன்று இருக்கிறது. அதோடைய ரோல் அதுவே தேவையா போன்ற பல கேள்விகளை நாம் பல நேரங்களில் கேட்க வேண்டியிருக்கிறது. அதுல ஒரு நேரம் இது. விஜய் படம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அதை ட்ரைலர்லாம் பார்க்கும் பொழுது அதுவே ஒரு பரிதாபமாக தான் தெரியுது. அதை விட்டுருவோம். ஆனால் அது எப்படிப்பட்ட படமாக வேண்டுமானாலும் இருக்கும். படமே வெளியாகல. ஒன்னு, சென்சார் போர்டே இது வந்து மத உணர்வுகளுக்கு எதிரானதுன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்காம இருந்திருக்கு. சில காட்சிகளை எல்லாம் நீக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இந்த காட்சியை நீக்குன்னு சொல்லியிருக்கலாம். அதை செய்யல. படத்தில் உள்ள சில காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் உள்ளதாக புகார் வந்தது. யார்கிட்டந்தியா புகார் வந்தது சொல்லல. இதில் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருக்கிறது என்றால் I'm quite intrigued. என்ன மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருக்கும்? கிறிஸ்தவர்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? I don't think so. முஸ்லிம்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? நிச்சயமாக நான் அவ்வாறு நம்பவில்லை. ஆனால் இந்துக்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? அதுவுமே எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இந்த படம் வந்து ஏதோ தெலுங்கு படத்தோடைய தழுவல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணு மணி நேரம்லாம் ஓட போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தான் ஒருவேளை மக்களை துரத்தக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். நான் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிற ஒரே படம்பா, அதுக்காகவாவது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. விஜய் தொடர்பான இரண்டு செய்திகளை அடுத்தடுத்து பார்த்துருவோம். ஒன்று வந்து இந்து தமிழ் திசையில ஒரு செய்தி வந்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு ஜனவரி பனிரெண்டாம் தேதி விஜய் நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன். இது உங்களுக்கு தெரியும், கரூர்ல வந்து ஒரு மிக மோசமான அரசியல் கூட்டம் நடக்கும்பொழுது அங்கே நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். தவெக தலைவர் விஜய் அங்கே வருவதற்கு சற்று காலதாமதமானதுனால காலையிலிருந்தே அந்த இடத்திலேயே காத்திருந்த மக்களுக்கு சரியாக தண்ணீர் கிடைக்கவில்லை. கூட்ட நெரிசல். அவர் வந்த உடனே ஒரு ஒரு பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மிதிபட்டு பலர் இறந்தனர். மூச்சு விட முடியாமல் சிலர் இறந்தனர். அதை அந்த வழக்கை தமிழக காவல்துறை தான் முதலில் கையில் எடுத்தது. அதுக்கு பிறகு ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் விஜயுடைய தரப்பில், தவெக தரப்பில் தங்களுக்கு நியாயம் கிடைக்காது, அதனால் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போனதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்து வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றியது. அது சிபிஐ வந்து இப்பொழுது வழக்கை கையில் எடுத்து வரிசையாக பலரிடம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் தான் வந்து ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றோரிடம், நிர்மல் குமார் அவர்களிடமெல்லாம் முதல்கட்ட விசாரணை நடத்தினார்கள். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் தமிழக காவல்துறை உடனடியாக விஜய் விசாரிக்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது சிபிஐ வந்து கையில் எடுத்திருக்கும் பொழுது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி விஜயிடம் ஒரு விசாரணை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. இதில் அந்த Bussy Anand, Aadhav Arjuna, C T Nirmalkumar, C T R Nirmalkumar அவர்களோடு கூட கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் K P Mathiyazhagan, M C Pounraj ஆகியோரையும் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தி இருந்தனர். அதே போல டிசம்பர் நான்காம் தேதி கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு சிபிஐ அதிகாரிகள் முன்பு ஆஜராகி கேள்விகளுக்கு பதிலளித்தார். அவரிடம் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக விசாரணை நடத்தப்பட்டது அப்படிங்கிறது இந்து தமிழ் திசை செய்தி. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் நான் விஜய்க்கு இந்த சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் போய் அவருடைய தரப்பு அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல போகிறார். அதற்கு பிறகுதான் வந்து இந்த வழக்கு வழக்கு விசாரணை இன்னும் இன்னும் நடக்கும் அப்படின்னு நல்லா தெரியுது. அது மேபி இன்னும் ரெண்டு மாதம் ஆகலாம். அதற்கு பிறகுதான் வந்து இவர்களுடைய தரப்பிலிருந்து, சிபிஐ தரப்பிலிருந்து குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் வரலாம். அவர்கள் யாரையெல்லாம் அதில் சேர்க்கப் போகிறார்கள் அப்படின்னு தெரியல. ஸோ அது பார்ப்போம். இப்பொழுதைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிகினிங் ஸ்டேஜ் தான். ஸோ அது எந்த மாதிரி போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இரண்டாவது வந்து இன்னும் சுவாரஸ்யமான ஒரு செய்தி தினமலரில் வருது. இது வந்து நேரடி அரசியல் செய்தி இல்லை, ஆனால் இதில் அரசியல் இதில் தான் அரசியல் அதிகமாக கலந்திருக்கிறது. சிபிஐல கூட நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம் அதுலேயும் அரசியல் இருக்கா அப்படிங்கிறத. ஆனால் பெரிய அரசியல் எங்கே வருகிறதுனா ஒரு சினிமா படத்துக்கு. இது வந்து இந்தியாவில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு பேர் அதிசயம். இது சினிமாவில் அரசியலே கலக்கட்டுமே, ஏன் அங்கே வந்து சில தடைகள்லாம் வருகின்றன என்றால், நமக்கு வந்து சென்சார் போர்டு என்று ஒன்று இருக்கிறது. அதோடைய ரோல் அதுவே தேவையா போன்ற பல கேள்விகளை நாம் பல நேரங்களில் கேட்க வேண்டியிருக்கிறது. அதில் ஒரு நேரம் இது பார்ப்போம். இதில் என்னென்ன செய்திங்கிறத முதல்ல பார்த்தோம். விஜய் நடித்த ஜனநாயகன் படத்துக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகார் விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஒன்றும் இல்லை, படத்தை வந்து வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் பண்ணி ஆகணும். இப்போ இன்றைக்கு நம்ம புதன்கிழமையில இருக்கோம். நாளை மறுநாள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தியேட்டர் புக்கிங்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் நடித்திருக்கக்கூடிய பராசக்திங்கிற படம், அது திமுக சார்பு படம், இந்தி எதிர்ப்பு காலகட்டத்தில் நடப்பது போல இருக்கு. அதோடைய ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கோம். ட்ரெய்லரை வச்சு தான் அது வந்து யாருடைய ஆதரவு என்ன அப்படின்லாம் சொல்ல முடியும். அந்த படத்தையும் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க விஜய் படத்தோட போட்டி போடணுங்கிறதுக்காக. விஜய் படம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அதை ட்ரெய்லர்லாம் பார்க்கும்பொழுது அதுவே ஒரு பரிதாபமாக தான் தெரியுது, அதை விட்டுருவோம். ஆனால் அது எப்படிப்பட்ட படமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இன்னும் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் இதுக்கு கொடுக்கல. இந்த மீன் டைம் பராசக்திக்கு வந்து அதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு, அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த படத்துல ஏதோ புகார் வந்திருக்கான். எப்படி புகார் வரும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து தணிக்கை சான்று வழங்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் எல்எல்பி சார்பில் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆஷா முன்பு அவசர வழக்காக நேற்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ என்ன வாதிடுறார் வழக்கறிஞர் அப்படின்னா, கடந்த ஆண்டு டிசம்பரில், கடந்த ஆண்டு டிசம்பரில் என்ன, போன மாதம் போன மாசமான டிசம்பரில் படம் தணிக்கை வாரியத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. படத்தை ஆய்வு செய்த தணிக்கை வாரியம் சில காட்சிகளை நீக்கவும் வசனங்களை நீக்கவும் அறிவுறுத்தியது. அத்தனை நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்து படம் மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டது. மீண்டும் படத்தை ஆய்வு செய்த வாரியம் படம் யுஏ சான்று பெற தகுதி உள்ளது என பரிந்துரைத்தது. மேலும் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் உள்ளதாகவும் படத்துக்கு எதிராக புகார் வந்துள்ளதாகவும் கூறி படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு வாரியம் அனுப்பி வைத்துள்ளது. படம் இன்னும் வெளியாகவில்லை. அவங்க கேட்கறது என்னன்னா, படமே வெளியாகலை. ஒன்று சென்சார் போர்டே இது வந்து மத உணர்வுகளுக்கு எதிரானதுன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்காம இருந்திருக்கலாம். சில காட்சிகளை எல்லாம் நீக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இந்த காட்சியை நீக்குன்னு சொல்லியிருக்கலாம். அதை செய்யலை. அது எல்லாத்தையும் ஏற்கனவே நீக்க சொன்ன காட்சிகளையோ மாற்ற சொன்னவற்றையோ மாற்றி நீக்கி கொடுத்ததற்கு யுஏ சான்று பெற தகுதி உள்ளதுன்னு சொல்லிவிட்டு படத்துக்கு எதிராக புகார் வந்திருக்குங்க, மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் உள்ளது அப்படின்னு சொல்லி மீண்டும் மறுஆய்வு குழுவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. யாருமே படத்தை பார்க்காத நிலையில் எப்படி புகார் அளிக்கப்பட்டது என்பதற்கு பதில் இல்லாததால் படத்துக்கு சான்று வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப தணிக்கை வாரியம் தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து என்ன சொல்றாருன்னா, படத்தில் உள்ள சில காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் உள்ளதாக புகார் வந்தது. யார்கிட்டந்தியா புகார் வந்தது சொல்லல. மறு ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட காலத்தில் சான்று வழங்க வேண்டும் என நிர்பந்திக்க முடியாது. அந்த பார்ட் நியாயம். குறிப்பிட்ட காலத்தில் சான்று வழங்கணும், நாளைக்குள்ள சான்று வழங்கணும்னா சொல்லக்கூடாது. தணிக்கைங்கிறதே தேவையாங்கிறத தனியாக வச்சுப்போம். மத உணர்வுகளை புண்படுத்துகிறது நீங்க சொன்னீங்களா, இல்லை உங்களுக்கு புகார் வந்ததா? புகார் வந்தால் யார் அந்த புகாரை அனுப்பினார்கள்? அது கரெக்டாக இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி படத்துக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரை தாக்கல் செய்ய தணிக்கை வாரியத்துக்கு உத்தரவிட்டு இன்று விசாரணையை தள்ளி வைத்தார். அப்போது பட வெளியீட்டு தேதியை முடிவு செய்தாலும் சட்டப்படிதான் செல்ல முடியும், தணிக்கை வாரியத்தின் அறிவுறுத்தல்களை பெற வேண்டும் என்று தணிக்கை வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பொங்கல் ரிலீஸ் அப்படிங்கிறது வந்து பொங்கலுக்கு முன்னாடி வர்ற ஒரு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணால் நிறைய லீவ் இருக்கும், எல்லாரும் படத்தை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். கேள்வி என்ன, இங்கே உள்நோக்கம் ஏதோ இருக்கிறதா? சென்சார் தணிக்கை வாரியம் ஏதோ சில அரசியல் அழுத்தங்கள் காரணத்தினால இந்த மாதிரி ஏதோ பண்றாங்களா? அதுதான் கேள்வி. இதில் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருக்கிறது என்றால் I'm quite intrigued. என்ன மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருக்கும்? கிறிஸ்தவர்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? I don't think so.
முஸ்லிம்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? நிச்சயமாக நான் அவ்வாறு நம்பவில்லை. ஆனால் இந்துக்களை புண்படுத்தும் வகையில் இருக்குமா? அதுவுமே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தேர்தல் வருகிறது, விஜய்க்கு எல்லா கட்சி வாக்குகளும் வேண்டும். ஆனால் விஜய் தரப்பிலிருந்து ஒரு படம் முதன்முறையாக அவர் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நிற்கப் போகிற நேரத்தில் மத ரீதியாக யாருடைய மனத்தையும் புண்படுத்தக்கூடிய வகையில் எடுப்பாரா என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பார்க்கலாம், அது என்னதான் அது வந்து அந்த மாதிரியானது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இதற்காக வந்து பாஜகவும் திமுகவும் கைகோர்த்து கொண்டு ஜனநாயகன் படத்தை வெளியிட விடாமல் தடுப்பதாக சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் என்றால், இந்த மாதிரியான ஒரு சிறுபிள்ளை விளையாட்டுகள் மூலமாக ஒருவரோட வளர்ச்சியை தடுத்துட முடியாது. ஆனால் விஜயே தன் வளர்ச்சியை தடுக்கும் மாதிரியான படத்தை எடுத்து வச்சிருக்கலாம். நமக்கு என்ன தெரிய போகுது? இந்த படம் வந்து ஏதோ தெலுங்கு படத்தோடைய தழுவல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணு மணி நேரம்லாம் ஓடப்போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தான் ஒருவேளை மக்களை துரத்தக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். பட் முதல்ல பார்ப்போம். இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிற ஒரே படம்ப்பா, அதுக்காகவாவது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் பார்க்க முடியாது. ஏதோ பார்த்து நம்ம ரசிகர்களுக்கெல்லாம் வந்து என்னுடைய ஒரு வீடியோ அதெல்லாம் இப்போ வந்து பராசக்தி படமும் பார்த்துருவேன்னு நினைக்கிறேன். நம்மளை படம் பார்க்க வைக்கணுன்ட்டே படம் எடுக்கிறாங்க. பார்ப்போம் இது எந்த மாதிரியாக வருகிறது என்று. இரண்டு படங்களையும் பார்த்து விட்டு, உடனடியாக இல்லை, எப்போ நேரம் கிடைக்கிறதோ பார்த்து விட்டு நம்ம ஒரு விரிவான அரசியல் விமர்சனம் ஒன்றை செய்வோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Kizhakku News சார்பாக நான் Badri Seshadri.